Hello friends, welcome to my channel. நம்முடைய சேனலை பார்க்குற ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சொல்ல வேண்டிய கான்செப்ட் உங்களுக்கு புரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அணி. பொதுவாக அணினா என்ன அதை பற்றி பார்த்தோன்னா, அணி என்றால் அழகு அப்படின்ற ஒரு பொருள். பொதுவாக இப்போ புலவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தாம் எழுதக்கூடிய பாட்டில் அழகு சேர்க்கிறதுக்காக அணியை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அணி என்பது என்ன புரிஞ்சிச்சா? அணினா அழகு. ஒரு டைம் கேட்டிருக்காங்க எக்ஸாமில், ஸோ பார்த்துக்குங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அணியை நம்ம நிறைய வகையை பார்த்தாலும் அணி என்பது என்னன்னு அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். கவிஞர்கள் தம் கருத்தை சுவையோடு சொல்வதற்கு ஹெல்ப் பண்ணுறது தான் அணி. ஒரு மருந்து தேன் கலந்து கொடுத்தா எவ்வளோ இனிப்பாக இருக்கோ அது போல் சுவைப்பட சொல்கிறது தான் அணி அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணினா இயல்பு அப்படி அள்ளியே இருக்குது பாருங்கள். இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி சொன்னால், அதாவது ஒரு பொருளுடைய இயல்பை இருக்கிற மாதிரியே சொன்னால் அது இயல்பு நவிற்சி அணி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இயல்பு நவிற்சி அணி என்பது என்ன? இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா தன்மை நவிற்சி அணின்னு சொல்லுவாங்க. இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி சொன்னால் இயல்பு, இயல்பாக சொல்கிறது. எந்த விதமான கவிஞர்கள் தன்னுடைய எந்த விதமான கற்பனை திறனும் எதுவுமே உள்ளே இருக்கா உள்ளே எதுவுமே இன்க்ளூட் பண்ணாமல் இருக்கிற மாதிரியே சொன்னால் அது இயல்பு நவிற்சி அணி. எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க பாருங்கள். தோட்டத்திலே மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி, அம்மா எங்குது வெள்ளை பசு, உடன் அண்டையிலே ஒரு கன்று குட்டி. அதாவது நம்ம கவிமணி தேசிக விநாயகர் அவருடைய பாட்டு. இந்த பாட்டில் ஒரு பசு அதனுடைய கன்று, இந்த ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று விளையாடுற இயல்பாக சொல்லியிருப்பார். இந்த இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணினா நம்ம இயல்பு நவிற்சி அணின்னா சொன்னோம், இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி சொன்னால் இயல்பு நவிற்சி அணி. இருக்கிற விஷயத்த கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அதை மிகைப்படுத்தி, என்னது மிகைப்படுத்தி சொன்னால் அது உயர்வு நவிற்சி அணி. இதுலேயே மீனிங் இருக்கா?
மிகைப்படுத்தி சொன்னால் உயர்வு நவிற்சி அணி, இருக்கிற மாதிரியே சொன்னால் என்ன அணி? உயர்வு நவிற்சி, இந்த இயல்பு நவிற்சி அணி. அது எத்தனை எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க பாரு. உயர்வு நவிற்சி அணிக்கு குளிர்நீரில் குளித்தால் கூடல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி ஐட்டம் முட்டாட்டம். ஒரு தாலாட்டு பாட்டை ஒரு தாய் எப்படி தாலாட்டு பாடுறா பாருங்க. குளிர்நீரில் குளித்தா, அதாவது குளிர்ந்த தண்ணியில் குளிச்சேன்னா நம்ம உடம்பு சரியாக வரும். அதே வெண் ரொம்ப ஹாட் வாட்டரில் குளிச்சு குளிச்சோன்னா நம்முடைய உடம்பு கருக்குரு கருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று. ஆகாச கங்கை என்பது உங்களுக்கு தெரியும் இருக்க ஆல்ரெடி இந்த ஆகா பாதாள கங்கைலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ இது உயர்வு நவிற்சி அணியை இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக உருவகணி. உருவகம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அதாவது உருவகப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. ஒரு பொருளை விளக்குவதற்கு இன்னொரு பொருளை ஓமையாக சொல்கிறது தான் ஓமை அணி சொல்கிறோம். ஓமை என்னது? ஒரு பொருள் விளக்கத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இன்னொரு பொருளை ஓமையாக சொல்லுவோம். இப்போது ஓமை வேறு, உமைக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல், ஓமையும் வேறு, உமைக்கக்கூடிய அந்த பொருள் வேறு என்று இல்லாமல் அது ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு தோன்றும்படி சொல்கிறது தான் உருவகணி. நல்லா புரிஞ்சுக்குங்க. உவமை அணி வேறு, உருவக அணி வேறு, இது ரெண்டுமே வேறு வேறு. உவமை அணினா ஒரு பொருளை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இன்னொரு பொருளை வந்து
உவமை அணி வேறு, உருவக அணி வேறு. உவமை அணி என்பது என்னென்னா, உவமை அணியில் உவமிக்கக்கூடிய பொருளை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக உவமையாக சொல்கிறக்கூடிய ஒரு பொருளை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இன்னொரு பொருளை உவமையாக சொன்னால் அது உவமை அணி. இந்த ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு இருந்தால் அது உருவக அணி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, தேன் போன்ற தமிழ், இது உவமை. தமிழாகிய தேன் என்பது என்னும் பொருள் தமிழ் தேன் என்று சொன்னால் உருவகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேன் போன்ற தமிழ் அப்படின்னு சொன்னால் உவமை அணி. தமிழாகிய தேன் இது போல் சொன்னால் இது வந்து உருவக அணி. இந்த பொருளை தமிழ் தேன் சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லுவாங்க? தமிழ் தேன். ஓகேவா? Okay friends, next நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூடினேன் சூடினேன் சொல்மாலை இடராழி நீங்குவே என்று. இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? பூமி வந்து அகல் விளக்காக சொல்கிறாங்க, கடல் வந்து நெய்யாக சொல்கிறாங்க, கதிரவன் சுடரா சொல்கிறாங்க. உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த பாடல் உருவகணி அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? பூமி எதுக்கு சொல்கிறாங்க? அகல் விளக்காக எடுத்துக்கிறாங்க. கடலை அல்ல அகல் விளக்கு ஏற்றக்கூடிய நெய்யாக எடுத்துருக்காங்க. அந்த விளக்கு ஏற்றும் போது சுடரோட ஒளி ஏற்பட்டு பற்றியா அது சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஏகதேச உருவகணி. ஏகதேச உருவகணி அப்படின்றது என்னன்னா, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும் என்ற ஒரு சென்டென்ஸ் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல அறிவு விளக்காக உருவகப்படுத்தியிருக்கு, அறியாமை இருளாக உருவகப்படுத்து. புரிஞ்சுதா? ஒன்று உருவகப்படுத்தி இன்னொன்று உருவகப்படுத்தாமல் விட்டால் அது ஏகதேச உருவகணி. அது அழகாக சொல்கிறாங்க பாருங்க. இதை போல் இரண்டு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி, இரண்டு பொருளில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொன்று உருவகப்படுத்தலைன்னா அது ஏகதேச உருவகணி. ஏகதேசம் அப்படின்னா ஒரு பகுதி, ஏகதேசம்னா அது ஒரு பகுதி. மார்க் பண்ணிக்கோங்க. பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தந்தம் கருமை கட்டளைக்கல். அழகான ஒரு திருக்குறள் எடுத்துக்கிறாங்க பாருங்க. எருமை பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் என்ன சொல்கிறாங்க? ஒரு வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? மக்களுடைய செயல்களை பொன்னுடைய தரத்தை அறிய ஒரு ஒரு உரைக்கல்லாக உருவகம் செய்துட்டு, அதான் ஒரு தங்கத்துடைய தரம் எது தெரிஞ்சுக்கலன்னா உரைக்கல்லை உருவகப்படுத்திட்டு மக்களுடைய உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யலை, அதனால இது ஏகதேச உருவகணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ஓமை அணி ஆல்ரெடி சொன்னோம். ஓமை அணி அப்படின்னா போல, போன்ற என்ற ஓம உறுப்புகள், அது ஓம உறுப்புகள் இருந்து இடையில் இருந்தால் அது உவமை அணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். மயில் போல ஆடினாள், மீன் போன்ற கண். இது போல் ஒரு சென்டென்ஸ் இருக்கும்போது ஒரு டான்ஸ் ஆடக்கூடிய அந்த பெண் எதோட கம்பேர் பண்ணுறாங்க? மயிலோட. மீன் வந்து கண்ணோட மீன் கம்பேர் பண்ணுறாங்க. இது போல் ஒப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த பொருள் இருக்கு பார்த்தியா, மயிலுக்கண் ரெண்டு மெயினாக பேர்னா ஓமானம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஓமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஓமையால் சொல்லக்கூடிய எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய பொருளை உவமேயம் அப்படின்னு சொல்லலாம். போல போன்ற ஓம உறுப்பு இந்த தொடரில் இருக்குது. அகைவாரி தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஒரு பூமியை நம்ம தோண்டுபவரையும் பொறுத்துக்கொள்வது போல நம்ம இகழ்ந்து பேச பொறுத்துக்கொள்ள வேண்டும் தான் இது பொருள். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, பூமி எது கம்பேர் பண்ணுறாங்கன்னா பூமி போல் நம்மளும் இருக்கணும், மனிதர்களுக்கு கம்பேர் பண்ணுறாங்க. ஏன்னா பூமி தன்னுடைய தோண்டுவரையும் கம்பேர் பண்ணி சைலண்ட்டாக இருக்கா, எந்த ஒரு நீ என்னை தோன்ற உன்னை இது பண்ண மாட்டேன், ஒரு நிலநடுக்கம் ஏற்படுறது இது மாதிரி பண்ணாமல் அமைதியாக இருக்கா. அது போல் மனிதன் என்ன பண்ணணும், சைலண்ட்டாக நம்ம இகழ்ந்து பேச பொறுத்து கொள்ள வேண்டும் அன்றது மாதிரி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இல்லை போல அப்படின்றது ஓம உறுப்பு. ஓகேவா? இது போல் போல போன்ற இது மாதிரி இல்லாமல் வேறு நிறைய ஓம உறுப்புகள் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். ஒரு பாடலில் ஓமையும் உவமேயம் வந்து, ஒரு பாட்டில் ஓமை உவமேயம் ரெண்டுமே இருக்கு. இந்த ஓம உறுப்பு வெளிப்படையாக வந்தால் அது ஓமையணி. ஓம உறுப்பு வெளிப்படையாக வந்தால் ஓமையணி. இந்த ஓம உறுப்புகள் என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. போல புரைய அன்ன இன் அற்று இற்று மான கருப்பு ஒப்ப உரைய, இந்த ரெண்டு இது மாதிரி நிறைய ஓம உறுப்புகள் இருக்குது. ஏகதேச உருவக அணி, சாரி முடிஞ்சிடுச்சு உவமையணி. நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு உவமையணி. எடுத்துக்காட்டு உவமையணினா ஓமை ஒரு தொடராகவும் உவமேயம் இன்னொரு சென்டென்ஸ் இருந்து ஓம உறுப்பு மறைஞ்சு வந்தால் எடுத்துக்காட்டு உவமையணி. நம்ம இங்கிலீஷில் மெட்டாஃபர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது போல் ஒரு ஓமையானது ஒரு சென்டென்ஸாக கொடுத்துருப்பாங்க, ஓமையை இன்னொரு சென்டென்ஸாக கொடுத்து இந்த ரெண்டுக்கும் இடையில ஓம உறுப்பு மறைஞ்சி வந்துட்டால் அது எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? எக்ஸாம்பிள், தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இந்த இடத்துல மணற்கேணியில் நம்ம நீர் வந்து தோண்டிய அளவுக்கு நீர் அப்படியே ஊறும்.
அதுபோல் மனிதர்கள் வந்து கற்கக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு ஏற்ப அவங்க நாலேஜ் வந்து அது இன்க்ரீஸ் ஆகும் அது பொருள். இந்த சென்டென்ஸ் இந்த திருக்குறள் அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். தொண்டனை தூறும் மணற்கேணி. இந்த இடத்துல இது வந்து ஓமை, அதாவது ஓமை. மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்று ஓமேயம். இந்த ரெண்டு சென்டென்ஸுக்கு இடையில அது போல் அப்படின்ற ஓம உறுப்பு மறைஞ்சி வந்திருக்கு. இது போல் ஒரு சென்டென்ஸில் ஓமை ஒரு சென் ஒரு தொடராகவும் ஓமேயம் இன்னொரு தொடராகவும் வந்து ஓம உறுப்பு மறைஞ்சி வந்தால் அது எடுத்துக்காட்டு ஓமையணி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இல்பொருள் ஓமையணி. இல்பொருள் ஓமையணி இதுலேயே இருக்குது. இந்த உலகத்திலேயே இல்லாத ஒன்றை ஓமையாக சொன்னால் இல்பொருள் ஓமையணி நம்ம சொல்லுவோம். இல்பொருள் என்னது? இல்லையே இல்லாத பொருள். மாலை வெயிலில் மழை தூறல் பொன்மழை பொழிவது போல் தோன்றியது. எல்லாம் வந்து பொன்மழை. எங்கன்னா பொன்மழை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. உலகத்துக்கு இல்லாத மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்களா? அதுதான் இது ஓம் இல்பொருள் உவமையணின்னு சொல்கிறாங்க. கொம்பு முளைத்த குதிரை போல. ஓகேவா? உலகத்துக்கு இல்லாத ஒரு பொருளை இருக்கிற மாதிரி சொன்னால் அது இல்பொருள் உவமையணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிறிது மொழிதல் அணி. பிறிது மொழிதல் அணின்னா என்னென்னா என்ன சொல்கிறாங்க பாருங்க. ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைத்தால் பிறிது மொழிதல் அணி. ஓமையை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, அதன் மூலமாக என்ன சொல்ல வந்தாங்களோ அதை நம்ம உணர வச்சா அது பிறிது மொழிதல் அணி. இல்லை பாருங்க, கடலோட கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த குறளில் நிலத்தில் ஓடக்கூடிய தேர் கடலில் விட்டால் ஓடாது. ஒரு தேர் இருக்குது, நிலத்தில் விட்டால் தான் ஓடும். அதே தேர் கடலில் விட்டால் ஓடுமா? ஓடாது. அதே போல் கப்பல் வந்து கடலில் விட்டால் தான் கடலில் இருந்தால் மட்டும் தான் போகும். அதே லேண்டில் நிலத்தில் விட்டால் ஓடாது. அது மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா இதை ஓமை, அதாவது ஓமை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இதன் மூலமாக என்ன சொல்கிறாங்க, நமக்கு இருக்கக்கூடிய இடத்தை வெற்றி பெற முடியும். நமக்கான பிளேஸ்னால் அந்த இடத்துல வெற்றி பெற வெற்றி அடைய முடியும். நமக்கு பொருத்தமே இல்லாத பிளேஸில் போயிட்டு வெற்றி பெற்றது அது கஷ்டம். அதுதான் இதை சொல்கிறாங்க. ஓகேவா? நமக்கு ஏற்ற இடம் எதுவோ அந்த இடத்துல தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நமக்கு இது பிடிக்காத ஒரு எந்த விதமான பொருத்தமே இல்லாத இடத்துல போயிட்டு நீங்கள் வெற்றி அடைஞ்சீங்கன்னா வெற்றி அடைய முடியாது. இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு இன்ஜினியர், எக்ஸாம்பிள் ஒரு டாக்டர் வந்து இன்ஜினியர் வேலை பார்க்க முடியுமா?
முடியாது. அதே இன்ஜினியர் டாக்டரெல்லாம் பார்க்க முடியாது. அவங்க என்ன தொழிலோ அதுக்கு ஏற்ற பிளேஸில் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து வெற்றி அடைய முடியும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வேற்றுமை அணி. வேற்றுமைனா வேறுபடுத்தி காட்டுறது. அதாவது இரண்டு பொருள்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை சொல்லி அதற்கு பிறகு அதை ஏதோ ஒன்றை வச்சு வேறுபடுத்தி காட்டினா அது வேற்றுமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸாம்பிள் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேனும் வெள்ளை சர்க்கரையும் இனிப்பு சுவை உடையவை. அவற்றுள் தேன் உடலுக்கு நன்மை செய்யும், வெள்ளை சர்க்கரை உடலுக்கு தீங்கு செய்யும். இந்த சென்டென்ஸை பாருங்களேன். வெள்ளை சர்க்கரைக்கும் தேனுக்கு இடையே ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னது? இனிப்பு சுவை கொண்டது. அதை அதையே வேறுபடுத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு இனிப்பு சுவை கொண்டாலும் இந்த ரெண்டுத்தில் தேன் நம்முடைய உடம்புக்கு நல்லது செய்யும். இன்னொன்று என்னது? வெள்ளை சர்க்கரை நமக்கு டயபிட்டிஸ் இந்த மாதிரி டிசீஸ் உருவாக்கும், அதிகமான இனிப்பு சுவை கொண்ட சாப்பிட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறளாக சொல்கிறாங்க பாருங்கள். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த குறளில் நெருப்பு தீ ஒன்று, நெக்ஸ்ட்டு கொடுஞ்சொல் சொல், இந்த ரெண்டுத்தையுமே எது கொண்ட எது எது போல எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க? சுடக்கூடிய தன்மை கொண்ட. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை சொல் கொடுஞ்சொல், நல்லா புரிஞ்சுக்கிங்க, கொடுஞ்சொல் இந்த ரெண்டுமே சுடும் தன்மை கொண்டது. ஓகேவா? ஆனால் பிறகு இதை ஃபஸ்ட்டு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சென்டென்ஸ் என்ன சொல்கிறாங்க? நாவினால் சுட்டவடு நெருப்பினால் சுட்ட காயம். நெருப்பு மூலமாக நம்மளுக்கு அடிபட்டுச்சுன்னா ஒரு மருந்து மெடிசன்லாம் போட்டு அது காயம் மாறிடலாம், ஆற வச்சிடலாம். ஆனால் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய வடு, ஒருத்தரை நம்ம திட்டும் போது அவனுக்கு உள்ளே ஏற்படக்கூடிய அந்த வடு, அந்த சொல்லுடைய தன்மை, கடுஞ்சொல்லுடைய தன்மை என்றைக்குமே மாறாது, ஆறாது. இவன் நம்ம திட்டானேன்னு சொல்லி நமக்குள்ளேயே ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு டென்ஷன் ஒன்று க்ரியேட் ஆகும். ஐ மீன் ஒரு உடைய ஆற்றாமையை க்ரியேட் ஆகும் சொல்கிறாங்க. அதனால் இரண்டுக்குமே வேறுபாடு சொல்லியிருக்கனால இது வேற்றுமை அணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு இரட்டுத மொழிதல் அணி. இரட்டுத மொழிதல் அணிக்கு இன்னொரு பேர் என்ன சொன்னேன்? சிலேடை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. சிலேடை அணி பெரும்பாலும் இந்த அணியை வந்து பேச்சு பேச்சரங்கம், அதே போல் பேச்சு இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளாக சொன்னால் நம்ம அண்ணா பற்றி எடுத்துக்கலாம். அவரும் நிறைய இடத்துல இதே மாதிரி ஓடு அதிகமாக இரட்டுத மொழிதல் அணி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஒரு சொல் அல்லது ஒரு தொடர் இரு பொருள்படி சொன்னால் அது இரட்டுத மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், ஓடும் இருக்கும் அட நல்லா புரிஞ்சுக்க. ஓடும் இருக்கும் அதனுள்வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நாணாது சேரிய தீங்காயாது எல்லா திருமலைராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு பொருளை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. தேங்காய் நாய் இந்த ரெண்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ரெண்டு என்ன சொல்கிறாங்க, தேங்காய்க்கு ஓடி இருக்கும், தேங்காவுடைய உள்பகுதி என்ன வெள்ளை கலர் வெண்மை கலர் இருக்கும், தேங்காய் கோணல் இல்லாமல் குலையாக தொங்கும். அதே நாய் சில சமயம் ஓடிட்டே இருக்கும், சில சமயம் ஒரே இடத்துல படுத்து இருக்கும், அதை வாயோட உள்பகுதி வெண்மையாக இருக்கும், குலைக்கிறதுக்கு வெக்கப்படாது. இந்த ரெண்டு பொருளும் தர மாதிரி பாடுறதுனால இதை இரத்தின மொய்தல் அணி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பேர் ஸ்லேடை அணி அப்படின்னு சொல்லலாம். இரத்தின மொய்தல் அணிக்கு இன்னொரு பேர் என்னது? ஸ்லேடை அணி. நெக்ஸ்ட்டு நம்ம ஹையர் செகண்டரியில் கொடுத்துருக்க புக்கு டென்த்து டுவெல்த்து புக்கெலாம் அதே கொடுத்துருக்க அணியை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓமை என்ன சொல்கிறாங்க? அணிகளே முக்கியமான ஓமை அணி, அணிகளே முக்கியமான ஓமை அணி. இது மற்ற அணிகளை ஓமையிலிருந்து கிளைந்தவையாக இருக்குது. மலர் பாடம், மலர் போன்ற பாடம். இந்த பாடம் இந்த பாடத்துக்கு மலர் கம்பேர் பண்ணுறாங்க. ஓகே, ஓமை அணி புரிஞ்சிச்சு. உருவக அணி என்னென்னா கவிஞர் தான் பொருளை சிறப்பிக்க எண்ணி ஓமையாகும் வேறொரு பொருளை ஒன்று பற்றி சொன்னால் அது ஓமை அணி. ச உருவக அணி. இந்த ரெண்டுமே ஒன்று தான், ஓமையும் சரி உருவகமும் சரி ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்சொல் விளைநிலமா ஈடலே வித்தாக வன்சொல் வளைக்கட்டு வாய்மை எருபத்தி அன்பு நீர் பாய்ச்சி அறங்கதிர் ஈன்றதோர் பைம்புல் சிறுகலை செய். இந்த சொல்ல இன்சொல் அப்படின்றது நிலமாக எடுத்துருக்காங்க. இன்சொல் எது சொல்கிறாங்க? இன் நிலமாகவும், வன்மையான சொல்ல கலைச்செடியாகவும், வாய்மை எருவாகவும், அன்பு நீராகவும், அறம் கதிராகவும் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பின்வரும் நிலை அணி அப்படின்றது ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று சொல் பின்வரும் நிலையணி, இன்னொன்று பொருள் பின்வரும் நிலையணி. ஒரு செய்யுள்ள முன்னால் வந்த சொல்லோ ஒரு பொருளோ மறுபடியும் பல பல இடத்துல வந்தால் அது பின்வரும் நிலையணி சொல்கிறோம். சரி, மூணு வகையாக சொல்லியிருக்காங்க. சொல் பின்வரும் அணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி மூணு வகையாக பிரிக்கிறாங்க. சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னா முன்னால் வந்த ஒரு சொல்லே மறுபடியும் பல இடத்துல வேறொரு பொருளை உணர்ந்து வந்தால் அது சொல் பின்வரும் நிலையணி. இதுக்கு எக்ஸாம்பிள் அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூய்மை. இந்த துப்பு அப்படின்ற சொல்ல மறுபடியும் வந்து வந்து வேறொரு பொருளை தருது, அதுதான் இது சொல் பொருள் பின்வரும் நிலையணி. சரி, சொல் பின்வரும் நிலையணி. துப்பார்க்கு அப்படின்னா உண்பவர்க்கு, துப்புனா நல்ல நன்மை, துப்புனா இந்த இடத்துல உணவு, இந்த மாதிரி நிறைய பொருளை வருது.
நெக்ஸ்ட்டு பொருள் பின்வரும் நிலையணி. பொருள் பின்வரும் நிலையணின்றது என்னென்னா, ஒரு செய்யுளில் முன்னாடி வந்த ஒரு ஒரு சொல்லுடைய பொருளே பின்னரும் பல இடங்களில் வந்து பொருள் தந்தால் அது பொன் சாரி பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்கிறாங்க. அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்த்திகழ் விண்டன கொன்றை விரித்த கறிவிலை கொண்டன காண்டல் கொடை. இல்லை அவிழ்ந்தன அலர்ந்தன நெகிழ்ந்தன விண்டன விரிந்தன கொண்டன இந்த மாதிரி சொல்லு எல்லாமே எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, மலர்ந்தல் அப்படின்ற ஒரே ஒரு பொருள் தருது. நெகிழல் ம அலர்தல் எல்லாமே. ஓகேவா? அதே போல் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. இதில் செல்வம் மாடு ரெண்டுமே செல்வத்தை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சொற்பொருள் பின்வரும் நிலையணி என்னென்னா, முன்னாடி வந்த ஒரு சொல்லும் பொருளும் பின்னால் வரக்கூடிய பல இடத்துல வந்தால் அது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இந்த இடத்துல பாருங்க, இந்த விளக்கு என்ற சொல்லு ஒரே பொருளில் பல முறை வந்திருக்கிறால் இது சொற்பொருள் பின்னணி. நல்லா புரிஞ்சுதா? இது இதில் என்ன சொல்கிறாங்க, சொல் பொருள்னா ஒரு சொல்ல பல இடத்துல வந்து வேறு நிறைய பொருளை சொன்னால் அது சொல் பொருள் பின்வரும் நிலையணி. ஒரு சொல் பல இடங்களில் பல்வேறு பொருள் ஏற்படும் இந்த அது சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லலாம். பல இடங்களில் வந்து வெவ்வேறான பொருளை சொன்னால் அது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அதே சொல்ல ஒரே சொல் பல இடங்கள் வந்து ஒரே ஒரு பொருள் வந்தால், அதாவது பல இடங்கள் ஒரு சொல் பல இடங்களில் வந்து ஒரு பொருள் கொடுத்தா அது பொருள் பின்வரும் நிலையணி சொல்லலாம். வெவ்வேறான பொருள் கொடுத்தா சொல் பின்வரும் அணி, ஒரே பொருள் கொடுத்தா பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சொற்பொருள் பின்னா ஒரே சொல், அதாவது ஒரு சொல் ஒரே பொருளில் பல இடங்களில் வந்தால் அது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வஞ்சக புகழ்ச்சி அணி என்னென்னா, இப்போ புகழ்ந்து பேசுகிற மாதிரி பயிற்சி சொல்கிறது, பயிற்சி சொல்கிற மாதிரி புகழ்ந்து பேசினா அது வஞ்சக புகழ்ச்சி அணி. அதாவது திட்டுற மாதிரி இருக்கும், அதே போல் புகழ்ந்து பேசுகிற மாதிரி இருந்தால் அது வஞ்சக புகழ்ச்சி அணின்னு நம்ம சொல்லுவோம். தேவர் அணியவர் கயவர் அவர்தாம் மேவன செய்தொழில்களான். இந்த இடத்துல கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவங்க சொல்கிறாங்க. கயவர் யார்? தேவர்கள் ஒப்பான சொல்லி புகழ்ந்து பேசினாலும் கயவர்கள் இயன் இழிந்த சொல் செயலை செய்கிறதுனால அந்த செய்கிறாங்க அப்படின்ற ஒரு பொருளை சொல்கிறதுனால இது புகழ்ந்து மாதிரி இருக்கும், ஆனால் பயிற்சி பேசியிருப்பாங்க. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வார் சென்னாம் புலவர் பாரி ஒருவன் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகம் பொருட்படுவே. இல்லை சொல்கிறாங்க பாருங்க, ஒரு பொருள் பா புலவர் பலரும் பாரி ஒருவரை மட்டும் புகழ்ந்து பாடுவாங்க. பாரி ஒருத்தன் மட்டுமா கைமாறு கருதாமல் கொடுக்குறான், அவன் மட்டுமா அந்த கைமா எந்த விதமான எதிர்பலனும் இல்லாமல் கொடுக்குறானா? இல்லை. ஐ மீன் அந்த கைமாறு கருதாமல் கொடுக்குறான்னு கேட்டாங்கன்னா மழையும் தான் கொடுக்குது, எந்த விதமான கைமாறு கருதாமல் கொடுத்து இந்த உலகத்தையே புரியுது, காப்பாற்றுது. அப்போ பழிப்படும் போல இருந்தாலும் இது புகைத்து மாதிரி இருக்கனால இது அது வஞ்சக புகழ்ச்சி அணி. இதை பாரி இகழ்ந்து போல் தோன்றினா கூட இதை பொருள் என்னன்னா பாரிக்கு நிகராக கொடுப்பவர் யாரும் கிடையாதுன்றா இதே பொருள். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்கலாம். அணி இலக்கணம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்க இதை. Okay friends.